இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தர் கோயில். நான் ஒரு ஜோசிக்காரர் பார்த்தேன். 4-5 பேர்த்தில் ஒருத்தர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் சொன்னார், டிசம்பரில் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் யமகண்ட நேரத்தில் அங்கே அந்த போய் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி இந்த கோயிலுக்கு பின்னாடி 7 விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேதுலேருந்து நீ விலகிடுங்க, சனி திசை சனி புத்தி இருக்கு இல்லையா, அது வந்து விலகும்னு சொன்னார். அந்த தடைகள்லாம் விலகும்னு சொன்னார். இன்றைக்கி போயிருந்தேன் நான் அங்கே. பாரு, கேது அங்கேயே போட்டுக்கிற பாருங்க. கேது விலகிறதுக்காகன்னு அந்த ப்ராக்கெட்டில் கீழே போட்டுக்கிறாங்க. அவ்வளோ ஜூம் பண்ண முடியல. நல்ல ஒரு இடம்னு சொல்லியிருக்கிறாங்க. போயிட்டு வந்திருக்கிறேன். ரிசல்ட் பார்க்கலாம். ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு வீடியோ நான் இதை பற்றி நான் சிறப்பாக போடுறேன். இந்த இடத்த பற்றி ஒரு பேட்டி எடுக்கிறேன் பாருங்கள்.
யமதர்மன் கோயிலுக்கு தாங்க.
யமதர்மன் கோயில் இருக்குது.
சரி.
அவங்க வந்து இந்த வயசானவங்களாம் முடியாமல் வீட்டில் படுத்துங்க படுக்க முடியாமல் இருக்கிறாங்க பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க வந்து அந்த யமன் கோயிலை வந்து கற்பூரம் ஏற்றி அவங்கள கஷ்டம் இல்லாமல் எடுத்து இது மாதிரி இட்டுன்னு போயிடுங்க.
ஆ ஆ.
ரொம்ப கஷ்டம் எடுத்து போ.
ஓ, கஷ்டத்தை கொடுக்காம எடுத்துகிட்டு போங்கிறதுக்கு தான் வராங்க.
ஆமாம், அதுதான் அந்த கோயில் வந்து வயசானவங்க முடியாமல், ரொம்ப வயசானவங்க முடியாமல் பத்து படுக்கையாக இருப்பாங்க.
முடியாமல் இருக்கிறவங்க. ஆ
அவங்க வந்து ரொம்ப சீக்கிரம் ரொம்ப இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவர் கற்பூரம் ஏற்றி அவங்கள எந்த கஷ்டம் இல்லை.
ஆ ம் ஆ. ஓ, அழைச்சிட்டு போங்கிறதுக்கு கூப்பிட்றதுக்கு தான் வராங்க. என்னை வந்து என்னை கூப்பிட்டு போவாத, நான் இரு அப்படிங்கிறதுக்காக இல்லை, முடியாதவங்களுக்காக வராங்க.
ஆமாம், அது அந்த அந்த அதுதான் யமதர்மன் கோயில். அது அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது.
ஓஹோ, அது
வயசானவங்க ரொம்ப நடந்து போக முடியாது, எதுவும் முடியாமல் இருப்பாங்க.
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ.
அவங்களுக்கோசம் தான் அதை வச்சு இந்த கற்பூரம் ஏற்றி அவங்கள கஷ்டம் இல்லாமல் இட்டுன்னு போப்பா, கஷ்டப்படுத்தாத
ஓஹோ, யமதர்மனுக்கு நான் கோயில் வச்சுக்கிறது இங்கே தான் கேள்விப்பட்டுக்கிறேன், காஞ்சிபுரத்தில் தான். வேற எங்கே? ஆ ஆ ஆ
அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்து அப்போ ஏற்றிட்டு போனோம் வச்சுக்க, அங்கே இது கொடுப்பாங்க தீர்த்தம்.
ஆ ஆ ஆ.
அந்த தீர்த்தம் ஊற்றுனாக்கா ஒன்று உயிர்.
ஓ, இன்னும் உயிர் போயிடும்.
ஆமாம்
அப்பா, என்ன மாதிரி ஒரு இது பாருங்கள் அதுக்கு. ஆ ஆ.
ஆமாம், அதுதான்.
ஓ, இங்கே அந்த ஆளை தூக்கிட்டே வந்துடுவாங்க இங்கே முடியாதவங்களா.
தீர்த்தம் இல்லை இல்லை இல்லை, அவங்க நம்ம இப்போ நம்ம வச்சு நம்ம போயிட்டு வேண்டிக்கின்னு கருப்பூரம் ஏற்றின்னு இப்போ அப்பா அம்மா இருக்கிறாங்க ரொம்ப முடியாமல் அதை ஏற்றி என்ன பண்ணேன், கற்பூரம் ஏற்றிட்டு அவங்க கொடுக்குற விபூதி திருநீறு எடுத்து வந்து விட்டுட்டு தீர்த்தத்தை விட்டுன்னு வச்சுக்க, ஒரு நேரம்னா அவங்க அந்த இது பண்ணால் கஷ்டம் இல்லாமல் இட்டு போயிடுவார்.
தீர்த்து வாங்கிட்டு போய் வீட்டில் விட்டா போதும், போயிடும். ஆ, முடியாதவங்க. ஆ ஆ. ஓஹோ, வா, பரவாயில்ல.
அதுதான் யமதர்மன்.
சரி, அது ஒன்று.
அந்த பாவம் புண்ணியம் எல்லாத்தையும் இப்போ நம்ம பாவம் பண்ணியிருப்போம், அந்த குடும்பம் அனுபவிச்சிருப்பாங்க, இன்னும் அனுபவிக்க வேணாங்க, அனுபவிங்க இட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இருந்தாக்கா அதுதான் யமதர்மன் கோயில்.
ஆ ஆமாம். ஓ, கடைசி காலத்தை அனுபவிக்க வேணால், எடுத்துகிட்டு போயிடு. ஆ ஆ ஆ. பரவாயில்ல, நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், அவர் வந்து சித்திரகுப்தன் கோயில் இறப்பு
சித்திரகுப்தன் வந்து இது எழுதுறவர், இறப்பு.
ஏது பிறப்பு இறப்பு அது வந்து இந்த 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 டேட்டுக்கு நீ போய் அதெல்லாம் அதுதான் சித்திரகுப்தர் கோயில்.
அவரை பற்றி சொல்லுங்கள். ஆ, எனக்கு ஜோசிக்காரங்க வந்து கேது திசை இருக்குது, நீ அங்கே போயிட்டு வா அப்படின்னாரு. ஆனால் வந்து வரவு கணக்கு செலவு எழுதுறவர் நமக்கு என்ன வேண்டிக்கணும் மெயினாக அவர்கிட்ட வந்தால்?
ஆமாம், அதை நம்ம கணக்கு பாவம் புண்ணியம் நீ பார்த்து நல்லபடியாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஏறுவாங்க.
இன்றைக்கி ஆ
ஏறுது. நீ ராகு கேது போனால் காமாட்சி அம்மா கோயில் இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குது ராகு கேது.
ஆ ராகு கேது.
அதுக்கு நீங்கள் விளக்கு போட்டால் நல்லது.
எனக்கு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சித்திரகுப்தர் கோயிலில் கோயிலுக்கும் பின்னாடி 7 விளக்கு போடுங்கன்னுக்கிறாங்க.
அதுவும் போடலாம்.
இந்த கோயிலே பின்னாடி போட சொல்லி.
அதுதான் நம்ம அதுதான் சொன்னோம், பாவம் பண்ணோம் எல்லாம் அதோட சித்திர ஏதுறாருல அந்த கணக்கு நம்ம விதி எல்லாமே இருக்கும்.
ஓ ஆ ஆ ஆ ஓஹோ ஓஹோ, கொஞ்சம் மாற்றி எழுதுவார்.
அது மாற்றில அதோட கொஞ்சம் தாக்கம் இது பண்ணும் அதுக்கு.
மாற்றி. ஆ ஓ, தாக்கம் குறையும், கொஞ்சம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாம், வேறு அதுக்கோசரம் தான் அது ஐதீகம். அது சித்திரபுத்திரம் கோயில்.
ஆ அது அது அதான் யமகண்ட டைம்லன்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 9 அந்த டைமில் பண்ணுங்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அதெல்லாம் பார்க்கறது நல்லா இருக்காது. ஆ சரி, ரொம்ப நன்றிங்க.
ம். ஓகே.
சித்திரகுப்தர் பற்றி தெரியுமா? சித்திரகுப்தர் கோயில் பற்றி சொல்லுங்கள் பார்க்கலாம். வீடியோ எடுக்கிறேன் உங்களை.
என்ன சார் நம்ம
பரவாயில்ல, யூடியூப்பில் போடுறேன். நான் ஆந்திராவிலேருந்து வந்துக்கிறேன், அந்த கோயிலுக்காக வந்துக்கிறேன். 9 மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க எனக்கு ஜாதகர் பார்க்க சொன்னாங்கன்னு. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் ஏதாவது அதை பற்றி? அவர் என்ன, அவர் சித்திரகுப்தர்னா யார், என்ன?
நம்ம வந்து சுத்தம் நேர்மையாக இருக்கணுன்ற ஒரு இதுதான் அவருக்கு. அவருடைய கணக்கு வழக்குகள் மேலே நம்ம இங்கே இருக்கிறப்போ என்ன தவறுகள் செய்கிறோமோ மேலே போகும்போது தான் அதனுடைய இதுவெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆ ஆ
நம்ம என்ன பாவங்கள் பண்ணியிருக்கிறோம் இதை பற்றிலாம் வந்து சொல்கிறதுக்காக அந்த கோயில் அவருடைய இது சித்திரகுப்தர்ன்ற பேர்.
ஆ அப்படின்றது. ஆ ஆ
அவர் வந்து வணங்குவாங்க. நம்ம பண்ண பாவங்கள் எதுவாக இருந்தாலும் 4 பேருக்கு நம்ம தானமாக ஏதாவது கொடுக்கணும் அப்படின்றதால வருவாங்க சார்.
கொடுத்தா குறையும் அப்படிங்கிறதுக்காகவா? அங்கே மேலே போனால் ப்ராப்ளம், இது அங்கே போய் தண்டனை கொடுப்பாங்கிறதா இங்கேயே குறைச்சிக்கிறதுக்காகவா?
நம்ம செஞ்ச தவறுகள் அங்கே நம்மளுக்கு இருக்கு இல்லையா? நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரிய இல்லைன்னா கூட அங்கே தெரியும் இல்லையா? நம்ம போய் இவ்வளோ இது நம்ம அறியாமல் கூட சில பாவங்கள் பண்ணியிருப்போம்.
ஆமாம். ஆ அதனால் ஆமாம் ஆமாம்.
அது வந்து அங்கே நம்மளுக்கு வரும் ஞாபகங்கள்.
ம் அதனால் வந்து இங்கேயே வந்து அந்த எதோ தெரியாமல் செஞ்ச பாவத்துக்காக வந்து பரிகாரம் மாதிரி அது
பரிகாரம் பண்ணுறாங்க சார் அந்த கோயில். அதுக்கு தான் நிறைய போவாங்க சார்.
கேது பரிகாரம்னு போட்டிருக்காங்க போர்டில், அது இருக்குது.
எல்லாம் இருக்குது சார். ஆமாம் சார். ஆ இருக்குது சார்.
பொதுவாக வந்து பாவம் குறையிறதுக்காக ஏதாவது இப்போ ஏதாவது தடங்கள் கிடங்கள் இருந்துச்சுன்னா பாவம் குறையிறதுக்காக தான் மெயினாக பண்ணுறது அது.
ஆமாம். பாவங்கள் நிறைய பாவங்கள்.
ஆ
யார் ஒருத்தர் நம்ம உதாசீனம் படுத்தக்கூடாது.
ஓஹோ
ஒரு அவங்களால நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
ஓ சரி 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 சரி, அதுக்காக.
முடியலனாலும் நம்ம போகணும். அவங்கள வந்து ஒரு கேவலமாக பேசக்கூடாது. இதெல்லாம் ஒரு
ஆ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அது.
ஆமாம்.
ஆ சரி, நன்றி. ம் இப்போ வந்து யமதர்மன் கோயிலுக்கு தனியாக இருக்குது.
இந்த கோயிலில் தான்
நாங்கள் தனியாலாம் இது இல்லை, ஒன்லி இதே தான்.
எதுவும் கிடையாது. அது ஒரே கோயில் தான்.
சித்திரகுப்தரை தான் வந்து யமதர்மன் சொல்கிறாங்களா?
ஆமாம் சார்.
ஓஹோ, நம்ம பாஷையில் அப்படி.
கோயில் இருக்குது.
ஆனால் அது அவரோட பேர் வந்து சித்திரகுப்தர்.
சித்திரகுப்தர் அவர். அதான் அவருக்கே நம்ம ஏடுகள் கணக்கு எழுதுவாங்க இல்லையா? நம்ம ஆயுள் காலங்கள், யார் யாருடைய ஆயுள் காலம் முடியுது இருக்குது, அந்த அவருடைய கோயில் தான் சார் அது.
ஓ அதனால் ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓஹோ, யமதர்மன் கோயில் தான் வந்து சித்திரகுப்தர்னு அவருக்கு ஒரு கௌரவப்பட்ட பேர் அது.
ஆமாம் சார்.
சரி, ஏன் வேறன்னு சொன்னாங்க? அல்ல, யமதர்மனுக்கு தனியாக கோயில் இல்லை, இதுதான்.
தண்ணியில் இவர் தான், அவர் தான், இவர் தான் சித்திரம்புத்திரன்னா அவரும் ஒன்று தான்.
இவர் தான் யமதர்மங்கிறது இவர் தானா? ஓ, சித்திரகுப்தனுக்கு அவருக்கு பேர் நாம் சொல்கிறது அப்படி யமதர்மன் நம்ம பாஷையில் சொல்லிக்கிறோம் அப்படி.
ஆ ஆ ஆ ஏம தருணம். ஆ அவர் ஒன்று, அவர் தான்.
அவர் தான். என்னத்துக்காக வராங்கம்மா இங்கே? நான் வெளியூர்லேருந்து வந்துக்கிறேன்.
ம்.
போயிட்டு வர சொன்னாங்க எனக்கு இங்கே.
போய் பிரார்த்தனை யாருன்னா பிரார்த்திக்கிறாங்களோ அது நாளைக்கு வந்து செய்வாங்க.
ஆ பிரார்த்தனை.
பிரார்த்திக்கிறது அவர்.
ஆ ஆ ஆ ம் ஒரு ரெண்டும் ஒன்று தான். ஆனால்
ஒரே கோயில் தான்.
என்ன பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு போகணும். ஆ
ஆ வாங்கணும். எண்ணெய் தீபம் படுத்தாலும்.
பின்னால் 7 எண்ணெய் விளக்கு போட சொல்லிக்கிறாங்க பொருநாள்.
ஆ ஆ ஆ பின்னால் உள்ள சைடில் இந்த கடை தொகுதி என்ன.
அது அதுக்கு கோயில் பின்னாடியே அது. ஆ சரி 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 சரிம்மா சரி. ஆ சரி.